அனைவருக்கும் இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களோட மொபைலில் நீங்களே வந்து அனிமேஷன் உருவாக்கி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எப்படி ஷேர் பண்ணுறது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம்,
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இந்த பெல் ஐக்கான் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்பொழுதும் அதனுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும்.
ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ப்ளே ஸ்டோருக்குள்ளே போங்க. ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு ஸோ அனிமேஷன் அவதார்ஸ் அப்படின்னு வந்து டைப் பண்ணிங்கன்னா வந்து இந்த ஆப் வரும். ஸோ இந்த ஆப்பை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. நான் ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இது ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பாயா கேர்ளான்னு கேட்கும். நான் வந்து என்னோட இதில் வந்து பாயை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ பாயை சூஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் வேரியண்ட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து ஃபேஸ் சைஸு, உங்களோட ஃபேஸ் வந்து எந்த சைஸ் வேணால் இந்த அனிமேஷனுக்கு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஹேர் கலர். இந்த ஹேர் கலரில் பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்டைல். ஸோ ஹேர் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா எந்த ஹேர் ஸ்டைல்ஸ் வேணால் நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களோட ஃபேவரட் ஹேர் ஸ்டைல் எதுவோ அந்த ஹேர் ஸ்டைலை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் ஸ்டைலோட கலரும் வந்து மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த கலரும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பியர்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பியர்டு வேணுமோ அந்த பியர்டு வந்து அனிமேஷனுக்கு வைக்கிறதுனா வைக்கலாம். அதுக்கப்புறம் ஐ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஐப்ரோ, அதுக்கப்புறம் வந்து கிளாஸ். ஸோ இந்த கிளாஸில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக வந்து நிறையா கிளாஸ் வேரியண்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து கலரும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கிளாஸ் வேணாலும் நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி கலரை சூஸ் பண்ணுறதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட ஆப்ஷன்ஸ் எதுவோ உள்ள உங்களோட விருப்பம் எதுவோ அதை படி பண்ணிக்கிங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்ரெஸ் வெரைட்டி கொடுத்துருப்பாங்க. உங்களோட ட்ரெஸ் வெரைட்டி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அந்த ட்ரெஸ் வெரைட்டி வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அனிமேஷனை க்ரியேட் பண்ணிவிட்டு ஸோ வந்து ஜஸ்ட்டு சேவ் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் சப் கேட்டகரிஸ் நிறையா வந்து கீழே இருக்கும். ஸோ இந்த கேட்டகரிஸில் உங்களுக்கு பிடித்தமான கேட்டகரிஸை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிகளையும் பல அனிமேஷனை வந்து இன்பில்ட்டாகவே வந்து நான் அவங்களே க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு விஷஸ் பண்ணணும், இல்லை வந்து ஒருத்தவங்களுக்கு பர்த்டே க்ரீட்டிங்ஸ் அனுப்பணும், இல்லை தனக்கு பிடித்தமானவர்களுக்கு வந்து சில டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னா வந்து இதில் வந்து அவங்களே வந்து பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி இது வந்து அனுப்பலாம் வந்து. ஸோ வந்து உங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அதை வந்து பை பண்ணுங்கள். ஸோ இதை வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். ஜஸ்ட்டு வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் மெசேஜ் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்குது. அந்த பாக்ஸில் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட்டு டைப் பண்ணுங்கள். ஹாப்பி பர்த்டே அப்படின்னு நான் இப்போ வந்து சப்போஸ் டைப் பண்ணுறேன். ஸோ இப்போது ஹாப்பி பர்த்டே அப்படின்னு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் இருக்கிற எல்லோ கலர் ரவுண்ட் கலர் பட்டனை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது ப்ராசஸ் ஆகும். ப்ராசஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட டெக்ஸ்ட்டு கீழே உள்ள எல்லா அனிமேஷன்லையும் வந்து அப்பியர் ஆகும். ஸோ இந்த அனிமேஷன்லேருந்து நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து ப்ரிப்பேர் ஆகும். ஸோ இந்த அனிமேஷன் ப்ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய whatsapp மெம்பரோ இல்லை வந்து எந்த சாட்டோ வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ வந்து உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணணும் இல்லை, ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இன்டர்நெட்டில் வந்து எங்கே பார்த்தாலும் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். இது நீங்களே வந்து க்ரியேட் பண்ணலாம், ஓனாக டெக்ஸ்ட் க்ரியேட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.